வணக்கம். இன்றைய Kovai முக்கிய நிகழ்வுகள்.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3,264 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி. Kovai அரசு மருத்துவமனையில் ஜீரோ டிலே வார்டு அமைப்பு.
கோவையில் போலீசாரின் வாகன சோதனை தீவிரம். 4340 பேருக்கு அபராதம். 165 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல்.
கோவையில் விதிமுறைகளை மீறி வாகனங்களில் வலம் வந்த 4340 பேருக்கு போலீசார் அபராதம் விதித்தனர். மேலும் 165 இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. தமிழகத்தில் தற்போது கொரோனா தொற்று தினசரி பாதிப்பு 33,000 கடந்துவிட்டது. தொற்று கட்டுப்படுத்த தமிழக அரசு முழு ஊரடங்கை அறிவித்துள்ளது. மேலும் காய்கறி, இறைச்சி கடைகள் திறந்திருக்கும் நேரத்தை காலை 10 மணியாக குறைத்தது. இருப்பினும் சாலைகளில் வலம் வரும் வாகனங்களின் எண்ணிக்கை குறையவில்லை. கோவையில் காலை 10 மணிக்கு பின்னரும் ஜன்னல் வழியாக காய்கறி, இறைச்சி யாராவது விற்பனை செய்கிறார்களா என்று சிலர் வாகனங்களில் சுற்றுகின்றனர். ஒரு சில இளைஞர்கள் கொரோனா பயமின்றி ஜாலியாக மோட்டார் சைக்கிள்களில் வலம் வருகின்றனர். இதையடுத்து வாகனங்களில் சுற்றித் திரிபவர்கள் மீது போலீசார் கடும் நடவடிக்கை எடுப்பதை தீவிரப்படுத்தி உள்ளனர். அத்தகைய நபர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவதுடன் வாகனங்களும் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதன் மூலம் பொதுமக்கள் நடமாட்டத்தை போலீசார் கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். Kovai மாவட்டத்தில் காலை 10 மணிக்கு பின்னரும் சாலைகளில் சுற்றித் திரிந்த வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் அபராதம் விதித்தனர். இதன்படி Kovai மாநகர் மற்றும் ஊரக பகுதிகளில் மொத்தம் 4340 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. மேலும் 165 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது குறித்து போலீசார் கூறும்போது, காலை 10 மணிக்கு பின்னரும் சாலைகளில் வாகன போக்குவரத்து காணப்படுகிறது. கடந்த சில நாட்களாக தேவையின்றி வீடுகளை விட்டு வெளியே வர வேண்டாம் என்று பொதுமக்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வந்தது. ஆனால் அவர்கள் எதையும் பொருட்படுத்தாமல் தொடர்ந்து தங்களது வாகனங்களில் வலம் வருகின்றனர். இதையடுத்து நோய் தொற்று குறித்த அச்சமின்றி வாகனங்களில் வலம் வரும் நபர்களுக்கு அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. Kovai ஊரக பகுதியில் 2000 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் 150 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
Kovai மாநகரில் 2340 பேருக்கு அபராதம் விதிக்கப்பட்டதுடன் 15 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பல இடங்களில் சாலைகளின் குறுக்கே தடுப்புகள் வைக்கப்பட்டு போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்டு வருகிறது. மேலும் பொதுமக்கள் தேவையின்றி வீடுகளை விட்டு வெளியே வருவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து எடுத்து கூறி வருகிறோம் என்றும் கூறினார்.
நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கோத்தகிரியில் அவ்வப்போது மழை பெய்து வருகிறது.
நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று மதியம் பரவலாக மழை பெய்தது. இன்று காலை வரை அதிகபட்சமாக பந்தலூரில் 135 மில்லி மீட்டரும் குறைந்தபட்சமாக கல்லட்டி மற்றும் கெத்தையில் 3 மில்லி மீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. மாவட்டத்தில் சராசரியாக 484.1 மில்லி மீட்டரும் சராசரியாக 16.69 மில்லி மீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. நீலகிரி மாவட்டம் உதகை, குன்னூர், கோத்தகிரி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த சில நாட்களாக மதிய நேரங்களில் அவ்வப்போது மேகமூட்டத்துடன் சாரல் மழை பெய்து வந்தது. இந்த மழை உதகை, குன்னூர், கோத்தகிரி நகர பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் தொடர்ந்து பெய்தது. இந்த பரவலான மழை காரணமாக கடும் குளிர் நிலவி வருகிறது.
Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் 3264 பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது.
Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை தினமும் தொடர்ந்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. இந்த நிலையில் Kovai மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் 3264 பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை 1,18,804 அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் 14 பேர் உயிரிழந்துள்ளனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 886 அதிகரித்துள்ளது. அதே போல Kovai மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த 1244 பேர் நேற்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை 93,723 அதிகரித்துள்ளது. மேலும் 24,195 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
மாநகராட்சி கேட்டுக்கொண்டால் டிகே காய்கறி மார்க்கெட்டிற்கு விடுமுறை அளிக்கவும் தயாராக உள்ளதாக Kovai டிகே மார்க்கெட் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர்.
கொரோனா இரண்டாவது அலை கோர தாண்டவம் ஆடி வரும் நிலையில் 24ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
இதில் மளிகை, காய்கறி மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்காக காலை 6 மணி முதல் 10 மணி வரை கடைகள் இயங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் Kovai டவுன்ஹால் பகுதியில் உள்ள TK market மொத்த காய்கனி விற்பனை நடைபெறும் இடத்தை Kovai மாநகராட்சி மத்திய மண்டல உதவி ஆணையர் சிவசுப்பிரமணியம் ஆய்வு செய்து வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு முகக்கவசங்கள் அணிவது மற்றும் சமூக விலகலை கடைபிடிக்க அறிவுறுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து Kovai TK market காய்கனி மொத்த வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், மார்க்கெட்டிற்கு காய்கறிகள் வாங்க வரும் பொதுமக்கள் முகக்கவசங்கள் இல்லாமல் உள்ளே அனுமதிப்பதில்லை எனவும், குறிப்பாக குழந்தைகள் மற்றும் சிறுவர்களை மார்க்கெட்டிற்கு அழைத்து வர அனுமதி இல்லை என்றும், மேலும் மாநகராட்சி அதிகாரிகள் கேட்டுக்கொண்டால் மார்க்கெட்டில் உள்ள கடைகளுக்கு விடுமுறை அளிக்கவும் தயாராக இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
நம் நாட்டின் தற்சமய சூழ்நிலையை பொறுத்து கொரோனா பரவல் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளதின் காரணத்தினால் மார்க்கெட்டை பொறுத்தவரை அரசும் அரசு ஆலோசனைகளும் அவ்வப்போது எடுக்கும் ஆலோசனைகள் மிக கட்டுப்பாடுடன் ஒத்துழைப்போம் என்று அரசுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். அதாகப்பட்டது அரசு இந்த சூழ்நிலையை மனதில் கொண்டு 10 நாள் கடை லீவு விட சொன்னால் அதுக்கும் நாங்கள் தயார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ண சொன்னால், இல்லை வார இருமுறை பண்ண சொன்னால் அதுக்கும் நாங்கள் பூர்ண மனதோட செயல்படுறதுக்கு நாட்டினும் எங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியமும் உயிருக்கும் மனசில் வைத்துக்கொண்டு செயல்பட உறுதியளிக்கிறோம். மார்க்கெட்டை பொறுத்தவரை எங்கள் பகுதியில் மாஸ்க் அணியாமல் வாடிக்கையாளரை அனுமதிக்கிறதில்லை, வியாபாரிகளையும் அனுமதிக்கிறதில்லை. அதே போல் எல்லா கடைகளிலும் சானிடைசர், தகுந்த இடைவெளி போன்றவை கண்டிப்பாக கடைபிடித்து வருகிறோம். மேலும் வாடிக்கையாளர்களிடம் எங்களுக்கு கூறுவது என்னவென்றால், உங்கள் பகுதியில் அவ்வவ்வ பகுதியில் உள்ள காய்கனிகள் 10-15 நாள் தற்சமயம் வாங்கி கொண்டு வீட்டிலே முடங்கி கிடந்தால் இந்த நோயை 10-15 நாளுக்குள் கணிசமான அளவுக்கு குறைக்க முடியும் என்று நம்புகிறோம்.
Kovai பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் யானை கல்யாணியின் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம்.
Kovai பேரூர் பட்டீஸ்வரர் கோவிலில் பல்வலியால் யானை சரிவர உணவு உண்ணாமல் இருந்த நிலையில் தற்போது உடல்நலம் தேறி வருவதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். பேரூர் பட்டீஸ்வரர் சுவாமி கோவிலில் கல்யாணி என்ற பெண் யானை வளர்க்கப்பட்டு வருகிறது. கடந்த 5 நாட்களாக கல்யாணி சரிவர உணவு உண்ணாமல் இருந்தது. இதனை அடுத்து கோவில் நிர்வாகத்தினர் கால்நடை டாக்டரை வரவழைத்து யானையை பரிசோதித்தனர். பரிசோதனையில் யானைக்கு பல்வலி இருப்பது தெரிய வந்தது. தொடர்ந்து சிகிச்சை அளித்து வந்த நிலையில் தற்போது கல்யாணி உடல்நலம் தேறி வருவதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இது குறித்து அறநிலையத்துறை துணை ஆணையர் விமலா கூறுகையில், கல்யாணி யானைக்கு பல்வலியால் தாடை வீங்கி சரிவர உணவு உண்ணாமல் இருந்தது. கால்நடை மருத்துவர் சுகுமார் யானையை பரிசோதித்து மருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. யானை உடல்நலம் தேறி வருகிறது. அத்திப்பழம் போன்ற சத்து நிறைந்த பழங்கள் வழங்கப்படுகின்றன என்றார்.
சாலையோர முதியோர்கள் உணவின்றி தவிப்பதால் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை.
தமிழகத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இதனால் பல்வேறு கடைகள் அடைக்கப்பட்டு பொதுமக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதேபோல தமிழகத்தில் நோய் தொற்று அதிகமாக பரவும் மாவட்டமாக Kovai இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. இந்த நிலையில் கோவையில் ஹோட்டல்கள் ஒரு சில கடைகள் மட்டுமே இயக்கப்படுகிறது. அதே போல கோவில்களும் முழுமையாக அடைக்கப்பட்டதால் அன்னதானம் நிகழ்ச்சியும் நடைபெறாமல் இருக்கிறது. இதனால் சாலையோர முதியோர்கள் உணவின்றி தவித்து வருகின்றனர். அதற்கு தமிழக அரசு முன்வந்து உணவளிக்க வேண்டும் எனவும் இவர்களுக்கு தேவையான இடவசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கொரோனா ஊரடங்கினால் சொந்த ஊருக்கு செல்வதற்கு போதிய ரயில் வசதி இல்லாததால் Kovai ரயில் நிலையத்தில் குவிந்துள்ள வடமாநில தொழிலாளர்கள்.
தொழில் நகரமான கோவையில் அனைத்து விதமான தொழில்களும் இருந்து வருகின்றன. 400க்கும் மேற்பட்ட சிறு குறு தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இவற்றில் சுமார் 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிந்து வரும் சூழலில் அவர்களில் பெரும்பாலானவர்கள் வடமாநிலத்தைச் சேர்ந்தவர்கள். கடந்த முறை ஊரடங்கு அறிவிக்கப்பட்ட போது நீண்ட போராட்டங்களுக்கு பின்பு சொந்த ஊர் சேர்ந்த இவர்கள் சமீபத்தில் தான் மீண்டும் வேலைக்காக Kovai மாவட்டத்தின் பல்வேறு ஆலைகளுக்கு திரும்பினர். இந்த நிலையில் தற்போது மீண்டும் கொரோனா இரண்டாவது அலை பரவும் நிலையில் தமிழக அரசு மீண்டும் ஊரடங்கு பிறப்பித்துள்ளது. இதனால் ஏராளமான வடமாநில தொழிலாளர்கள் கலக்கமடைந்துள்ளனர். ஏற்கனவே ரயில் போக்குவரத்து முழுமையாக இல்லாத நிலையில் மீண்டும் ஊரடங்கு பிறப்பித்துள்ளதாக எந்த ஒரு தொழில்களும் இல்லாத நிலையில் உணவுக்கு பஞ்சம் ஏற்படும் சூழ்நிலையில் தற்போது சொந்த ஊருக்கு செல்லலாம் என்ற முடிவையொட்டி Kovai ரயில் நிலையத்தில் இன்று 1000த்திற்கும் மேற்பட்ட வடமாநில தொழிலாளர்கள் குவிந்துள்ளனர். போதுமான ரயில்கள் இயக்கப்படாததால் Kovai ரயில் நிலையம் முன்பு வடமாநில தொழிலாளர்கள் ஏராளமானோர் அமர்ந்த நிலையில் உள்ளனர். சமூக இடைவெளி இல்லாமல் அமர்ந்துள்ளதால் நோய் தொற்றும் பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது.
சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை சார்பில் 2 ஆம்புலன்ஸ்கள் Kovai மாநகராட்சிக்கு வழங்கப்பட்டது.
சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை சார்பில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து முதலமைச்சரின் நிவாரண நிதிக்கு 1 கோடி ரூபாய் காசோலையை அதன் மேலாண்மை இயக்குனர் NK Nandagopal வழங்கினார். மேலும் Kovai மாநகராட்சி அலுவலகத்தில் நடந்த விழாவில் Kovai மாநகரில் கொரோனா நோயாளிகளை உரிய நேரத்தில் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல தி சென்னை சில்க்ஸ் மற்றும் ஸ்ரீ குமரன் தங்க மாளிகை சார்பில் 2 ஆம்புலன்ஸ்கள் மாநகராட்சிக்கு வழங்கியுள்ளனர். இவ்விழாவில் குமரவேல் பாண்டியன், மருத்துவர் ராஜா, நிர்வாக பொது மேலாளர் தேவன், சேகர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
கொரோனா நிவாரண பணிகளுக்காக சுமார் 2 லட்சம் கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் 43 கிராமங்களை தத்தெடுத்த ஈஷா.
கொரோனா இரண்டாவது அலை தீவிரமடைந்து வரும் நிலையில் இக்கட்டான சூழலில் ஈசா அவுட்ரீச் அமைப்பு Kovai யில் 43 கிராமங்களில் நிவாரணப் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் 17 பஞ்சாயத்துகளில் உள்ள சுமார் 2 லட்சம் கிராம மக்கள் பயன்பெறுகின்றனர். பொதுமக்கள் மட்டுமின்றி மருத்துவர்கள், செவிலியர்கள், சுகாதார பணியாளர்கள் மற்றும் காவல்துறையினர் என பல தரப்பினருக்கும் உதவும் வகையில் இப்பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இப்பணியில் ஈஷா பிரம்மச்சாரிகள், தன்னார்வலர்கள் மற்றும் இளைஞர்கள் உட்பட ஏராளமானோர் அர்ப்பணிப்பு பணியுடன் ஈடுபட்டு வருகின்றனர். தினமும் சுமார் 1.2 லட்சம் பேருக்கு நிலவேம்பு அல்லது கபசுர குடிநீர் வழங்கப்படுகிறது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும் வகையில் சிம்ம கிரியா மற்றும் சாஷ்டாங்கா என்ற எளிய யோகா பயிற்சிகள் 1.5 லட்சம் பேருக்கு கற்றுக் கொடுக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஒலிபெருக்கிகளுடன் கூடிய ஆட்டோக்கள் மூலம் அனைத்து கிராமங்களிலும் கொரோனா தடுப்பு வழிமுறைகள் மற்றும் தடுப்பூசியின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. 2500 முன்கள பணியாளர்களுக்கும் முகக்கவசம் மற்றும் சானிடைசர்கள் வழங்கப்படுகிறது. 7 அரசு மருத்துவமனைகளிலும் தினமும் கிருமி நாசினிகள் தெளிப்பதற்கு உதவிகள் செய்து தரப்படுகிறது. கொரோனா பாதித்த நோயாளிகளை கொரோனா சிகிச்சை மையங்கள் மற்றும் மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று உதவிகள் செய்யப்படுகிறது. தேவை ஏற்பட்டால் கட்டுப்பாடு பகுதிகளில் இருக்கும் கொரோனா நோயாளிகள் மற்றும் அப்பகுதி மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்து தரப்படுகிறது. ஈஷாவின் கொரோனா நிவாரண பணிகள் 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஒரு வருடத்திற்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு Kovai நிகழ்வுகள் தொடரும்.
வணக்கம் Kovai மக்களே, உங்கள் அனைத்து தேவைக்கும் ஒரே தீர்வாக வந்துவிட்டது Fast Wallet mobile app. Fresh vegetables, groceries, food and bakery items, medicines, meat, fish and chicken, taxi service என அனைத்து சேவைகளும் உங்கள் இல்லம் தேடி வருகிறது. உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஈஸியா ஷாப்பிங் பண்ண உடனே டவுன்லோட் பண்ணுங்க Fast Wallet mobile app. Now available at Google Play Store. For more details contact toll free 1800 2700670.
ஏப்பா, இன்னைக்கோட இந்த கான்ட்ராக்ட் முடியுது, நாளைக்கு வேலை வெட்டி என்னங்க நீங்களே பாத்துக்கங்க. ஆமா,
இவங்களெல்லாம் நம்பவே முடியாது முருகா.
அண்ணா, அடுத்த வேலை எப்படிண்ணே? பசங்க படிப்பு செலவெல்லாம் இருக்கு.
கவலைப்படாத முருகா, நமக்கு ரஃபோல் குரூப் இருக்கு. நம்மள மாதிரி பெயிண்டரு, கார்பெண்டரு, எலக்ட்ரிஷியன் எல்லாருக்கும் வேலை இருக்கு. நம்பிக்கையோட போ, வேலையோட வா.
ஏப்பா, எல்லாருக்கும் வேலை இருக்குமா?
Down Sterling Consultancy, powered by Rofol Group.
Test tube பேபிக்கு இந்த சொசைட்டி என்ன சொல்லுமோன்னு கொஞ்சம் தயக்கமா இருக்கு.
இந்த வயசுக்கு மேல ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கும் பயமா இருக்கு.
டெஸ்ட் டியூப் பேபி, டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்றாங்க. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டா சைடு எஃபெக்ட் வரும்னு பயமா இருக்கு.
செயற்கை முறையில குழந்தை பிறந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்குமான்னு தெரியல.
இப்படி குழந்தையின்மையினால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் நிறைய. இவங்க பிரச்சனைக்கெல்லாம் காரணம் சிகிச்சை எடுக்கிறதுல காட்டுற தாமதம், பயம், தயக்கம். ஆனா தீர்வு வருது.
குழந்தையின்மைக்கான சிகிச்சையில் 30 வருட அனுபவம் வாய்ந்த சிறந்த கருத்தரித்தல் மையம் ஜெனிசிஸ் IVF, நவீன கருத்தரித்தல் மையம்.
Kovai மக்களின் நன்மதிப்பை பெற்ற டைம்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸின் அடுத்த பிரம்மாண்டமான புதிய படைப்பு Kovai மாநகராட்சியில் DTCP approval பெற்ற Park Avenue fully gated community, ஈச்சனாரியில் opposite to GD public school. பல ஆயிரம் குடியிருப்புகளுக்கு மத்தியில் உங்கள் கனவு இல்லத்தை கட்டிட ஏராளமான வசதிகளுடன் மிக குறைந்த விலையில் individual luxury villas start from rupees 19 lakhs onwards. Booking advance 2 lakhs only, 80% bank loan. அனைத்து அடிப்படை வசதிகளுடன் திறமையான என்ஜினியர் மற்றும் ஆர்கிடெக்டுகளை கொண்டு கலை நயத்துடன் கூடிய அழகிய தனி வீடுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் குறுகிய நாட்களில் கட்டித் தருகிறோம். Your dream house, we make it true. Times Property Developers and ISO 9001 2015 certified company. Cell 9003342269 மற்றும் 8524051555.
கோவையில் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் சுற்றிய பொதுமக்களுக்கு கொரோனா பரிசோதனை.
கோவையில் நாளுக்கு நாள் வைரஸ் தொற்று பரவலானது அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறையினர் பல்வேறு கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்தியாவசிய தேவைகள் தவிர்த்து வெளியில் வரும் மக்களுக்கு அபராதம் இருப்பது, விழிப்புணர்வு ஏற்படுத்துவது போன்ற பல்வேறு முயற்சிகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வந்தாலும் மக்கள் பலரும் அத்தியாவசிய தேவையின்றி வெளியில் சுற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று Kovai மேட்டுப்பாளையம் சாலையில் சங்கனூர் சந்திப்பு பகுதியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அத்தியாவசிய தேவையின்றி வாகனங்களில் சுற்றி திரிந்த மக்களுக்கு மாநகராட்சி நடமாடும் கொரோனா பரிசோதனை வாகனம் மூலம் பரிசோதனை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டது. இது வைரஸ் தொற்றை கண்டறியும் புது முயற்சி என்றும் அதே சமயம் இதனால் பொதுமக்கள் பலரும் வெளியில் வராமல் ஊரடங்கை கடைபிடிப்பார் என்றும் சமூக ஆர்வலர்கள் தெரிவித்து இம்முயற்சிக்கு பாராட்டி உள்ளனர்.
அரசன் சோப் நிறுவனம் சார்பில் தமிழக அரசின் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு ரூபாய் 1,50,00,000 நிதியுதவி.
Kovai அரசன் சோப் குழுமங்களின் சார்பாக ரூபாய் 1,50,00,000 நிதியுதவியினை தமிழக அரசின் கொரோனா தடுப்பு பணிக்கு வழங்கப்பட்டது. தமிழக அரசு கொரோனா தடுப்பு பணியினை முனைப்புடன் செய்து வருகிறது. இந்நிலையில் Kovai அரசன் சோப் குழுமங்களின் நிர்வாக அறங்காவலர் அருள் சிங் அண்ணாச்சி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்தி இந்த நிதி உதவியினை வழங்கினார். இந்த நிதி கொரோனா தடுப்பு பணிகளுக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் சமூக பணியிலும் இந்திய அளவில் சிறப்பாக செயல்பட்டு பல்வேறு சாதனைகளை புரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இவரின் இச்சேவையினை பல்வேறு தரப்பினர் வெகுவாக பாராட்டி வருகின்றனர்.
கோவையில் ஊரடங்கு நேரத்தில் சிக்கன் முட்டையுடன் பிரியாணி வழங்கி அசத்தும் தன்னார்வலர்.
கொரோனா இரண்டாம் அலை வேகமாக பரவி உயிரிழப்பவர்கள் அதிகரித்து வருவதால் கடந்த 10ஆம் தேதி முதல் தமிழக அரசு முழு ஊரடங்கு பிறப்பித்துள்ளது. தொழில் நகரமான கோவையில் இதனால் வெளி மாவட்ட தொழிலாளர்கள் உணவின்றி தவித்த நிலையில் அவர்களுக்கு உதவும் விதமாக Kovai சாய்பாபா காலனி பகுதியை சேர்ந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் சிக்கன் பிரியாணி முட்டையுடன் தினமும் சுமார் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு உணவு வழங்கி வருகிறார். இது குறித்து அவர் கூறுகையில், கடந்த ஆண்டு இதே போல முழு ஊரடங்கின் போது வெளி மாநில தொழிலாளர்களுக்கு உணவு வழங்கியதாகவும், அதே போல தமிழக முதல்வர் அண்மையில் துவங்கிய ஒன்றிணைவோம் வா என்பதன் அடிப்படையில் உணவு வழங்கி வருவதாக கூறினார். கொரோனா பாதித்தவர்களும் எங்களை தொடர்பு கொண்டு உணவு கேட்பதால் அவர்களுக்கும் உணவு வழங்கி வருவதாக கூறிய அவர், இந்த சேவையை ஊரடங்கு காலம் இருக்கும் வரை தொடர உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஊரடங்கு காலத்தில் சென்ற வருடம் வடமாநில தொழிலாளர்களுக்கு காவல்துறை உடன் இணைந்து 1 லட்சம் மக்களுக்கு உணவளித்தோம்.
இந்த வருடமும் வெளிமாவட்ட மக்கள், வேலைக்கு வந்த மக்கள் கோவையிலே தங்கியிருக்கிறார்கள் ரோட்டோரத்திலே. அவர்களுக்கு உணவு தேவையாக இருப்பதனால் பல்சமய நல்லூர் இயக்கத்தின் சார்பாக இன்று 3 நாட்களாக டெய்லி தினந்தோறும் 500, 700 என்று சிக்கன் பிரியாணி, முட்டை பிரியாணி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஊரடங்கு காலம் முடியும் வரை இந்த பணி நாங்கள் செய்து கொண்டிருப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இனி இந்த கொரோனா தொற்று ஏற்பட்டவர்கள் குடும்பங்கள் எல்லாம் எங்களை தொடர்பு கொண்டு உணவு வேணும் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கும் ஒரு கமிட்டி அமைத்து அவங்களுக்கும் உணவு கொடுக்கறதுக்கு நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
Kovai மாவட்டத்திலிருந்து பல்வேறு முக்கிய தொழிலதிபர்கள் முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு நிதி வழங்கினர்.
மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை கோயம்புத்தூர் கேஜி குழும நிறுவனங்களின் மேலாண்மை இயக்குனர் திரு அசோக் பக்தவச்சலம் அவர்கள் சந்தித்து கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளுக்காக முதலமைச்சர் பொது நிவாரண நிதிக்கு 1 கோடி ரூபாயும், KPR குழுமத்தின் சார்பாக கொரோனா நிவாரண நிதி 1 கோடி ரூபாயை KPR குழுமங்களின் செயல் இயக்குனர் CR Anandakrishnan அவர்கள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் வழங்கினார். கோயம்புத்தூர் KMCH மருத்துவமனை முதன்மை இயக்குனர் அருண் என் பழனிசாமி, முதன்மை செயல் அலுவலர் கார்த்திகேயன் ஆகியோர் சந்தித்து கொரோனா நிவாரண பணிகளுக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார்கள். ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்களின் தலைவர் எஸ் மலர்விழி மற்றும் மேலாண்மை அறங்காவலர் திரு ஆதித்யா ஆகியோர் சந்தித்து கொரோனா நிவாரண பணிகளுக்காக முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு 1 கோடி ரூபாய்க்கான காசோலையை வழங்கினார்கள்.
பெரியநாயக்கன்பாளையம் சரக காவல் நிலையங்களுக்கு கொரோனா தொற்றை தவிர்க்க ஆவி பிடிக்கும் சாதனம் வழங்கல்.
பெரியநாயக்கன் பாளையம் காவல் சரகத்திற்குள்ள காவல் நிலையங்களில் பணியாற்றும் காவலர்கள் கொரோனா தொற்றிலிருந்து பாதுகாக்கும் வகையில் ஆவி பிடிப்பதற்கான குக்கர்கள் வழங்கப்பட்டன. இச்சரகத்திற்குட்பட்ட பெரியநாயக்கன் பாளையம், துடியலூர், தடாகம் காவல் நிலையங்களில் 139 பணியாளர்கள் உள்ளனர். இதில் பலர் கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெரியநாயக்கன் பாளையத்தில் பணியாற்றும் ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் என பலரும் தொற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவர்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொண்டுள்ளனர். இதே வளாகத்தில் உள்ள காவலர் குடியிருப்பில் வசித்த பல குடும்பங்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றுவிட்டனர். இந்நிலையில் காவல் நிலையங்களில் பணியாற்றும் காவலர்கள் தங்களை தாங்களே தற்காத்துக் கொள்ளும் வகையில் தினமும் மூலிகை கலந்த நீராவி பிடிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இக்காவல் நிலையங்களுக்கு குக்கர் வழங்கும் நிகழ்ச்சி பெரியநாயக்கன் பாளையத்தில் நடந்தது. உதவி காவல் கண்காணிப்பாளர் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலையில் Kovai விஜயலட்சுமி வெட் கிரைண்டர் நிறுவனம் நிர்வாக இயக்குனர் ராஜன் பிரபு சார்பில் காவல் நிலைய ஆய்வாளரிடம் வழங்கினார்கள். ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயம் சார்பில் எதிர்ப்பு சக்தி மாத்திரைகள் வழங்கப்பட்டன. நிகழ்வில் துடியலூர் ஆய்வாளர் பாலமுரளி சுந்தரம், அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் அன்னம், பெரியநாயக்கன்பாளையம் தடாகம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர்கள் திலக், ஜான் ஜெனின் சிங் மற்றும் காவலர்கள் உடனிருந்தனர்.
Kovai காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டல் கொரோனா வார்டாக மாற்றப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் தமிழக அரசு சார்பில் கொரோனாவை கட்டுப்படுத்த பல்வேறு தீவிர முயற்சிகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் கோவையில் கொரோனா நோய்க்கு மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். தனியார் மருத்துவமனை, அரசு மருத்துவமனை ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கை மிக குறைவாகவே காணப்படுகிறது. இதனை அறிந்த Kovai காந்திபுரம் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலை கொரோனா வார்டாக மாற்றப்பட்டுள்ளது. இதற்கு சுவாசம் ஸ்பெஷாலிட்டி சென்டர் என பெயர் வைத்துள்ளனர். இங்கு ஒவ்வொருவருக்கும் தனி அறையும் அதே போல் ஆக்சிஜன் வசதி கொண்ட அறையாகவும் வைத்திருப்பதாக இந்த நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
Kovai அரசு மருத்துவமனையில் ஜீரோ டிலே வார்டு அமைப்பு.
Kovai அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் ஆம்புலன்ஸில் காத்திருப்பதை தவிர்க்கும் விதமாக 15 படுக்கைகளுடன் கூடிய ஜீரோ டிலே வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. கோவையில் கொரோனா நோய் தொற்று பாதிப்பு அதிகரித்து வரும் நிலையில் அரசு தனியார் மருத்துவமனைகளில் பெரும்பாலான படுக்கைகள் நிரம்பியுள்ளன. ஆக்சிஜன் படுக்கைகள் கிடைக்காமல் நோயாளிகள் அலைக்கழிக்கப்படும் நிலை காணப்படுகிறது. Kovai அரசு மருத்துவமனையில் உள்ள 840 ஆக்சிஜன் படுக்கைகள் நிரம்பியுள்ளன. ஒவ்வொரு படுக்கைக்கும் முன்கூட்டியே காத்திருக்கும் நிலையும் இருந்து வருகிறது. இந்நிலையில் தனியார் மருத்துவமனைகளில் இருந்து அரசு மருத்துவமனைக்கு இறுதி கட்டத்தில் பரிந்துரைக்கப்படும் நோயாளிகள் ஆக்சிஜன் படுக்கைகள் கிடைக்காமல் ஆம்புலன்ஸிலேயே காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆம்புலன்ஸில் காத்திருக்கும் போது ஒருவர் உயிரிழந்த சம்பவம் ஏற்பட்டுள்ளது. இது போன்ற நிலையை தவிர்க்க அரசு மருத்துவமனையில் ஜீரோ டிலே வார்டு அமைக்கப்படும் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சனிக்கிழமை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து Kovai அரசு மருத்துவமனையில் 15 ஆக்சிஜன் படுக்கைகளுடன் கூடிய ஜீரோ டிலே வார்டு அமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து அரசு மருத்துவமனை முதல்வர் ஆ. நிர்மலா கூறியதாவது: கொரோனா நோய் தொற்றுடன் அரசு மருத்துவமனைக்கு வருபவர்கள் தனியார் மருத்துவமனைகளிலிருந்து பரிந்துரைக்கப்படுபவர்கள் ஜீரோ டிலே வார்டில் அனுமதித்து அதன் பின் கொரோனா வார்டுக்கு அனுப்பப்படுவர். ஜீரோ டிலே வார்டிலேயே நோயாளிகளை பரிசோதித்து ஆக்சிஜன் தேவைப்படும் நோயாளிகள், சாதாரண படுக்கை தேவையுள்ள நோயாளிகள் என பிரிக்கப்படுவார்கள். இதனால் தேவையற்ற குழப்பங்கள் தவிர்க்கப்படும். இதை தவிர நோயாளிகள் காத்திருக்கும் நிலையும் ஏற்படாது.
ஜீரோ டிலே வார்டில் அனைத்து படுக்கைகளுக்கும் ஆக்சிஜன் இணைப்பு அளிக்கப்பட்டுள்ளது என்றார்.
கோவையில் மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள வடமதுரையில் இன்று காலை 10 மணிக்கு மேல் மளிகை கடைகளை திறந்து வைத்து வியாபாரம் செய்த கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் வரும் 24ஆம் தேதி வரை ஊரடங்கு உத்தரவு தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அத்தியாவசியமான பொருட்கள் வாங்குவதற்கு மருந்தகம், பால் உள்ளிட்ட கடைகளுக்கு 24 மணி நேரம் செயல்படலாம் எனவும், அதே போல உணவகங்கள் இரவு 9 மணி வரை பார்சல் சேவை மட்டும் செயல்படலாம் என தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காய்கறி கடைகள் காலை 6 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே செயல்பட வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதனை மீறி Kovai மேட்டுப்பாளையம் ரோட்டில் உள்ள வடமதுரையில் இன்று காலை 10 மணிக்கு மேல் மளிகை கடையை திறந்து வைத்து வியாபாரம் செய்த கடைகளுக்கு அதிகாரிகள் சீல் வைத்தனர்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு 4583 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு 76 ரூபாய் 80 காசுகளுக்கு விற்கப்படுகின்றது.
இத்துடன் Kovai நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு 7 மணி, இரவு 10 மணி, காலை 8 மணிக்கு Kovai நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.